අමාත්‍යාංශයට අවශ්‍ය වෙන මුදල් ප්‍රතිපාදන ලබා දෙන්න පුළුවන්.
இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்ப களத்தில் குதித்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, வீடிழந்தவர்களுக்கு உடனடியாக வீடுகளை கட்டிக் கொடுங்கள், அதிகாரிகளுக்கு விடுத்த அறிவுறுத்தல். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பில் தோண்டப்படும் பல ஆதாரங்கள் சிக்கப் போகும் முன்னாள் ஜனாதிபதிகள் கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்ச. முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவருடைய மகனிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணைகள். விசாரணையில் சிக்கிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர். இலங்கை இராணுவத்தினருக்கு பத்துக்கு மேற்பட்ட உலங்கு வானூர்திகளை வழங்க தயாராக இருக்கின்றோம், அமெரிக்கா வெளியிட்ட அறிவிப்பு. பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும், கொந்தளித்தெழுந்த மகாநாயக்க தேரர்கள். உடனடியாக மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கல்வி மறுசீரமைப்பு பற்றி விளக்கமளித்த பிரதமர் ஹருணி அமரசூரிய. மீண்டும் இலங்கையை நெருங்கும் பேராபத்து. ஆழ்ந்த காற்றழுத்தம் புயலாக மாறி வருகிறது. இலங்கைக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கம்பஹா நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளி மாகந்துர மதுசின் விசாரணையின் போது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தினரால் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவருக்கு கம்பஹா நீதிமன்றம் பிணை வழங்கி உத்தரவிட்டுள்ளது.
இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் திட்டத்தின் கீழ் சூறாவளியால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணித்தல் மற்றும் இழப்பீடு வழங்குவதற்கான ஆரம்ப கட்டம் இன்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் தலைமையில் தொடங்கவுள்ளது. அதன்படி குறித்த திட்டம் இன்று அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் கல்நேவ, ஹண்டுகம மற்றும் ராஜங்கனிய ஸ்ரீமாபுர பகுதிகளிலும், குருநாகல் மாவட்டத்தில் நிக்கவெரட்டிய, விடிகுளியாய சந்தி மற்றும் ரெட்டிகம, தொடம் கஸ்லந்த பகுதிகளிலும் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு தொடக்க வீட்டு வசதி கட்டுமான திட்டங்கள் நடைபெறும். சூறாவளியால் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் மேலாண்மை பிரிவின்படி பேரிடர்கள் காரணமாக ஆறாயிரத்து ஐநூறு வீடுகள் முழுமையாக அழிந்துள்ளதாகவும் பகுதியளவு சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதிமூவாயிரமாகவும் உள்ளது.
பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் கே ஜி தர்மதிலக ஏற்கனவே நிலம் வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு முதல் கட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் கட்டித்தரப்படும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது மகன் ஜோஹன் பெர்னாண்டோ ஆகியோரால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் எத்தனால் கடத்தல் தொடர்பான சமீபத்திய தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இலங்கை பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இந்த சம்பவத்தை ரூபாய் இரண்டு தசம் ஐந்து லட்சம் என்ற சிறிய பிரச்சினையாக சித்தரித்துள்ளார். இந்த மோசடியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி விஜயகலா மகேஸ்வரனின் பெயரும் சம்பந்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, அவரது மகன் ஜோஹன் பெர்னாண்டோ மற்றும் முகமது ஷாஹிர் ஆகியோர் மீது அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்துதல், உண்மையான தகவல்களை தெரிந்தே மறைத்தல் மற்றும் அரசு அதிகாரிகளை தவறாக வழிநடத்துதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இந்த நிலையில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜோஹன் பெர்னாண்டோ நடத்தி வந்த மதுபான உற்பத்தி நிறுவனம் இருந்த இடம் முன்னாள் அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரனுக்கு சொந்தமானது என்பது தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரனிடம் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளனர். கல்வி மறுசீரமைப்பின் கீழ் தரம் ஆறு மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் பொருத்தமற்ற இணையதள முகவரியொன்று உள்ளடக்கப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்நிலையில் கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய இது குறித்து நேற்று வியாழக்கிழமை அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து விளக்கம் அளித்துள்ளார். எதிர்காலத்தில் பாடசாலை பாடப்புத்தகங்களை அச்சிடும் பொறுப்பு கல்வி வெளியீட்டு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும். குறைபாடுகள் அடையாளம் காணப்பட்ட அந்த மாதிரி பாடப்புத்தகங்கள் எந்த ஒரு மாணவருக்கும் விநியோகிக்கப்படவில்லை என்பதுடன் உள்வாரி விசாரணைகள் நிறைவடையும் வரை அச்சிடப்பட்ட அனைத்து பிரதிகளும் சீல் வைக்கப்பட்டுள்ளன என்று கல்வி அமைச்சர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். அஸ்கிரிய பீடத்தின் தரப்பின் மகாநாயக்க தேரர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் மற்றும் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் ஆகியோருக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தரம் ஆறு ஆங்கில மாதிரி பாடப்புத்தகத்தின் முதலாம் அச்சு பதிப்பில் ஏற்பட்ட சிக்கல்கள் குறித்து விளக்கம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடையவர்கள் அரசாங்கத்தில் இருந்துள்ளார்கள். அதேபோல் அப்போது எதிர்க்கட்சியில் இருந்தவர்களும் அதிகாரத்தில் இருந்துள்ளார்கள். லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றிய புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க, சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் பதினேழு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்த விடயம் தொடர்பில் பிரதமரிடம் கேள்வி கேட்பதற்கு சபாநாயகர் அலுவலகத்துக்கு விண்ணப்பித்திருந்தேன். லசந்த விக்ரமசிங்கவின் விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதால் அது பற்றி ஏதும் குறிப்பிட முடியாது என்று பதிலளித்துள்ளார்கள். இந்த பாராளுமன்றத்தில் நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ள பிணைமுறி மோசடி, உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள், மருந்து கொள்வனவு முறைகேடு தொடர்பில் கேள்விகள் கேட்கப்படுகின்றது. அதற்கும் பதில் கிடைக்கப்படுகின்றது. ஆனால் லசந்தவின் விவகாரத்தில் பதில் இல்லை. ஏன் இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிக்கின்றீர்கள்? இது கவலைக்குரியது என்றார்.
இதற்கு எழுந்து பதிலளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்க சிரச ஊடக நிறுவனம் மீதான தாக்குதல் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளரும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். இந்த சம்பவங்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். லசந்த விக்ரமதுங்க இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையுடன் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களும் அப்போது எதிர்க்கட்சியில் இருந்தவர்களும் ஆட்சியில் இருந்துள்ளார்கள். படுகொலையாளிகள் அரசாங்கத்தில் இருந்துள்ளார்கள். இந்த படுகொலை தொடர்பில் உண்மையை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்றார். வங்காள விரிகுடாவில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது மட்டக்களப்புக்கு கிழக்காக நூற்று பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. அதன் வெளிவலய முகில்கள் கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகளை தொட ஆரம்பித்துள்ளன. கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை பதிவாக தொடங்கியுள்ளது. காற்றும் வேகமாக வீச தொடங்கியுள்ளது. ஆகவே அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் கிழக்கு மாகாணத்திற்கும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் வடக்கு மாகாணத்திற்கும் முக்கியமானவை. எனவே கனமழை, வேகமான காற்று வீசுகை தொடர்பில் தயவு செய்து மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்று யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
අමාත්‍යාංශයට අවශ්‍ය වෙන මුදල් ප්‍රතිපාදන ලබා දෙන්න පුළුවන්.
முள்ளிக்குளத்தில் கடற்படையின் ஆக்கிரமிப்பில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு கடற்படை இணக்கம் தெரிவித்துள்ளதுடன் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி மன்னாருக்கு வருகை தரும்போது குறித்த முள்ளிக்குளம் காணி விடுவிப்பு தொடர்பிலும் கலந்துரையாட உள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுள்ளார். கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள மன்னார் சிலாவத்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முள்ளிக்குளம் கிராமத்தினை விடுவிப்பு செய்வதுடன் தமது பூர்வீக வாழ்விடங்களில் மீள் குடியமர்வதற்கு காத்திருக்கும் முள்ளிக்குளம் கிராம மக்களை மீள் குடியமர்த்துவதற்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்திய நிலையில் முள்ளிக்குளத்தில் கடற்படையின் ஆக்கிரமிப்பில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு கடற்படை இணக்கம் தெரிவித்துள்ளது. அத்தோடு எதிர்வரும் பதினைந்தாம் திகதி தாம் மன்னாருக்கு வருகை தரும்போது குறித்த முள்ளிக்குளம் காணி விடுவிப்பு தொடர்பிலும் கலந்துரையாட உள்ளதாக ஜனாதிபதியினாலும் பதில் வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற கட்டட தொகுதியில் புதன்கிழமை ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் இடம்பெற்றது. இக்கூட்டத்திலேயே இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மன்னார் சிலாவத்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முள்ளிக்குளம் கிராமம் மீள் குடியமர்த்தப்படவே வேண்டும் என ஜனாதிபதியிடம் வலியுறுத்தினார். அத்தோடு முள்ளிக்குளம் மக்களின் நிலைமைகள் தொடர்பிலும் முள்ளிக்குளம் கிராமத்தில் வாழ்ந்த நானூறு வரையான குடும்பங்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தமது சொந்த இடங்களில் இருந்து இடம்பெயர்ந்தனர். அதன் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முன்னூறு வரையான குடும்பங்கள் மீண்டும் தமது சொந்த இடங்களில் மீள் குடியேறியதுடன் அதில் நூற்று ஐம்பது வரையான குடும்பங்களுக்கு வீடுகளும் அமைத்துக் கொடுக்கப்பட்டிருந்தன என்பதையும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இதேவேளை அசாதாரண சூழ்நிலை காரணமாக மீண்டும் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முள்ளிக்குளம் கிராம மக்கள் மீளவும் தமது பூர்வீக வாழ்விடத்திலிருந்து இடம்பெயர்ந்த போதிலும் இதுவரை அந்த மக்கள் மீள்குடியமர்த்தப்படவில்லை என்பதையும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு எம் பி துரைராசா கொண்டு வந்துள்ளார். இத்தகைய சூழலில் முள்ளிக்குளம் கிராம மக்கள் அயற் கிராமங்களான காயாக்குழி மற்றும் மலைக்காடு ஆகிய கிராமங்களில் பலத்த சிரமங்களுடன் வாழ்ந்து வருகின்றார்கள் என்பதையும் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மீள்குடியேற்றத்தின் போது முள்ளிக்குளத்தில் அந்த மக்களுக்கு அமைத்துக் கொடுக்கப்பட்ட வீடுகளில் தற்போது கடற்படையினரது குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்பதையும் குறித்த கூட்டத்தில் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை அரசுக்கு பத்து கடற்படை உலங்கு வானூர்திகளை அமெரிக்கா வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அமெரிக்க கடற்படையின் டிஹெச் ஐம்பத்தி ஏழு ரகத்தை சேர்ந்த பத்து கடற்படை உலங்கு வானூர்திகள் இலங்கையின் மீட்பு படைகளின் பயன்பாட்டிற்காக விரைவில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமெரிக்க தூதர் ஜூலி சங் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நம்பகத்தன்மைக்காக வடிவமைக்கப்பட்ட இந்த உலங்கு வானூர்திகள் அதிகப்படியான பாதுகாப்பு பொருள்கள் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்றன. உபகரணங்களுக்காக எந்தவித செலவுமின்றி இந்த உலங்கு வானூர்திகள் வழங்க முடிகின்றது என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.